காலே ஃபலதி சுரத்ருஹ சிந்தாமணி ரபி யாச்சனே தாத்தா வர்ஷதி சகலம் அபீஷ்டம் தர்ஷனமாத்ராத் ஸ்ரீபாதராண்முனிஹ.
நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமஹ. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறது இது வந்து இருநூத்தி ஐந்தாவது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இந்த தடவை என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஸ்ரீபாதராஜருடைய ஆராதனை வருகிறது. ஸோ அதை முன்னிட்டு அவரை போற்றி ஸ்ரீ வியாசராஜர், அவருடைய முக்கியமான சிஷ்யர் அவர், அவருடைய போற்றி அவருடைய முக்கியமான சிஷ்யரான ஸ்ரீ வியாசராஜர் பாடிய ஒரு பாடல் இருக்குல்லையா, ஏற்றிய ஒரு பாடல் இருக்கு இல்லையா, வாதிகஜ மஸ்தாங்குஷ சுஜன புதகேய அப்படிங்கிற ஒரு பாட்டு தான் இந்த தடவை நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த பாட்டை வந்து ஹைதராபாத்லேருந்து ஸ்ரீமதி உமா அண்ட் ஸ்ரீமதி சுபத்ரா அப்படிங்கிற ரெண்டு பேர் பாடியிருக்காங்க. இவங்க வந்து ஹைதராபாத் பஜனா மண்டலங்களில் ரெகுலராக பாடக்கூடியவர்கள். நமக்கு நிறைய பாடல்கள் பாடி கொடுத்திருக்கிறார்கள். அந்த தாசர் பாடல்களிலே மிகுந்த பக்தியும் அன்பும் கொண்டவர்கள், நல்ல நாலேஜும் உள்ளவங்க. ரெண்டு பேருமே நிறைய பஜனைகளில் பாடக்கூடியவர்கள். அவங்க ரெண்டு பேரும் தான் இந்த பாடலை பாடி கொடுத்திருக்கிறார்கள். அவளுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ ஸ்ரீபாதராஜரை பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கேன். அதாவது இந்த தாச சாகித்யான்னு வந்தபோது நரஹரி தீர்த்தருக்கு இணையாக அடுத்தது இன்னும் சொல்லப்போனால் இவர் தான் முதல்ல வந்து தாச சாகித்யம் ஆரம்பித்து வைத்தவர்னாக்கா நம்முடைய ஸ்ரீபாதராஜர் தான். இவர் தான் ஆரிஜின் அப்படின்னு சொல்லலாம் தாச சாகித்யங்களுக்கு. அது இல்லாமல் இந்த சுழாதி வகை இருக்கிறது இல்லையா, அதையும் இன்ட்ரடியூஸ் பண்ணவர் நம்முடைய ஸ்ரீபாதராஜர் தான். இவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி நானூற்றி நாலிலிருந்து ஆயிரத்தி ஐநூற்றி ரெண்டு வரை கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டு ஆண்டுகள் தீர்காயுசுடன் இருந்தவர். இவர் வந்து இவருடைய பிருந்தாவனம் பார்த்தீங்கன்னா முழுபாகல் அப்படிங்கிற இடத்துல இருக்குது கர்நாடகாவில். அதாவது மூடலு பாகலும்பாங்க அல்லது மூடன பாகலு அப்படிம்பாங்க. அதாவது திருப்பதிக்கு தெற்கு புறம் இருக்கிற இது கிழக்கு புறம் இருக்கிற வாசல் அப்படிங்கிற ஒரு மீனிங்கில் வந்தது. அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மூடனு பாகலு அல்லது மூடலு பாகலு தான் என்னாச்சு, முழு பாகலாக மருவி விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. பெங்களூரிலிருந்து திருப்பதி செல்லும் எல்லா அந்த மத்வ சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடிய அன்பர்கள் எல்லாருமே மோஸ்ட்லி அங்கே இதில் இறங்கி முழுபாகலில் இறங்கி ஸ்ரீபாதராஜரை தரிசனம் செய்து கொண்டு தான் திருப்பதிக்கு செல்வார்கள். இது ஒரு சம்பிரதாயமாக நடந்து கொண்டு வருகிறது. ஸோ அவரை போற்றி ஸ்ரீ வியாசராஜர் எழுதிய பாடலை தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நம்ம முதல்ல திருமதி உமா அவர்கள், திருமதி சுபத்ரா அவர்கள் பாடிய இந்த பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ அவங்க ரெண்டு பேரும் பாடிய பாடலை கேட்போம்.
வாதிகஜ மஸ்தகாங்குஷா சுஜனபுதகேயா மேதினி சுரவந்தியா ஸ்ரீபாதராயா.
வாதிகஜ மஸ்தகாங்குஷா சுஜன புதகேயா சகல சாஸ்திர கலாபா சந்நியாச குலதீபா சகல சத்யஸ்தாபா சுஜ்ஞான தீபா பிரகட பாவன ரூபா ஹரிகோ ஜன பதலோபா விகடவர்ஜித பாபா கீர்த்தி பிரதாபா வாதிகஜ மஸ்தகாங்குஷா சுஜன புதகேயா ஹரிபதாம்புஜ பிருங்கா பரமதாஹி விஹங்கா பரமசுகுணதரங்கா பவதூரித பங்கா ಶರಣು ಕೀರ್ತಿ ತರಂಗ ಶ್ರುತಿ ತಿಮಿರ ಪತಂಗ ಶರಣು ಶುಭ ಚರಿತಾಂಗ ಷಟ್ಶಾಸ್ತ್ರ ಸಂಗಾವಾದಿಗಜ ಮಸ್ತಕಾಂಕುಶ ಸುಜನ ಬುಧಗೇಯ ಶ್ರೀಕೃಷ್ಣ ದಿವ್ಯಾ ಪಾದಾಬ್ಜ ಚಿಂತಲೋಲ ವರಹೇಮ ವರ್ಣಮುನಿ ಸತ್ಯ ಸುಕುಮಾರ ಗುರುತಿಲಕ ಶ್ರೀಪಾದ ರಾಜಾಮಿತೋದ್ಧಾರ ಶರಣು ಜನ ಸುರಧೇನು ಭಕ್ತ ಮಂದಾರ ವಾದಿಗಜ ಮಸ್ತಕಾಂಕುಶ ಸುಜನ ಬುಧಗೇಯ ಮೇದಿನಿ ಸುರವಂದ್ಯಾ ಶ್ರೀಪಾದರಾಯ ಶ್ರೀಪಾದರಾಯ ಶ್ರೀಪಾದರಾಯ.
திருமதி உமா மற்றும் திருமதி சுபத்ரா அவர்கள் இந்த பாடலை மிக நன்றாக பாடியிருந்தார்கள். அவருக்கு எனது பாராட்டுகளையும் நன்றிகளையும் நான் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பாட்டோட பல்லவிக்கு போவோம். வாதி கஜ மஸ்தாங்குஷ சுஜன புதகேயா அப்படின்றார். அதாவது இந்த வாதிகள் இருக்கிறார்கள் இல்லையா, மற்ற மதங்களைச் சேர்ந்த வாதிகள், இன்னும் சொல்லப்போனால் மாயாவாதிகள்னு சொல்லலாம். ஸோ இவங்களெல்லாம் வந்து இவர்களெல்லாம் ஒரு யானைக்கு ஒப்பிடுகிறார். அது போன்ற யானைகளுக்கு இவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அங்குசம் போன்றவரையாம். அவர்களை அடக்கும் வல்லமை உடையவர். அவர்களுக்கு ஒரு அங்குசத்தை போன்றவனே நல் மக்களின் புதகேயா அப்படின்னா, புதகேயானாக்கா புத அப்படின்னாக்கா அதில் பண்டிட்டுங்கிற மாதிரி வரும், சிறந்த சாஸ்திரங்களை விற்பனனே. கேயானாக்கா நன்றாக பாடக்கூடியவர். இவர் தான் இந்த தாச சாகித்யத்தை ஆரம்பித்து வச்சார்னு சொன்னேன் இல்லையா. இவர் வந்து அந்த காலத்தில் வந்து பூஜையில் வந்து கன்னடத்திலே பாடல்கள் பாடும் வழக்கம் இல்லாமல் இருந்தது. கன்னடத்திலே பாடல் பாடுவது வந்து அவ்வளவு சிரேஷ்டம் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்த காலம் அது. வெறும் அந்த சம்ஸ்கிருதத்தில் மட்டும்தான் பூஜைகள் செய்யணும். அந்த நேரத்தில் இவர் இரவு நேரங்களிலே பூஜை முடிந்த பிறகு கன்னடத்திலே பாடல்கள் பாடுவதை இவர் தான் வந்து துவக்கி வைத்தார். ஸோ இவரே பாடுவார், அருமையாக பாடுவார். அதனால தான் புதகேயா அப்படின்றாரு. மேதினி சுரவந்திய ஸ்ரீபாதராயா, இந்த உலகத்தினுடைய தேவர்கள் என்று அழைக்கப்படுகிற அந்தணர்களால் வணங்கப்படுகிற என்னுடைய ஸ்ரீபாதராயனே அப்படின்னு சொல்லி இந்த பாடலை துவங்குகிறார் ஸ்ரீ வியாசராஜர். இதுதான் இந்த பல்லவியோட அர்த்தம். இப்போ பாடலுடைய முதல் சரணத்துக்கு போவோம். சகல சாஸ்திர கலாப சந்நியாச குலதீப, அதாவது எல்லா விதமான சாஸ்திரங்களையும் அவர் கற்றிருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுபோல சாஸ்திரங்களை கற்றிருந்த ஒரு விற்பனரே சந்நியாச குலதீப, சன்னியாசிகளுக்கெல்லாம் ஒரு அப்படிங்கிற அந்த குலம் இருக்கிறது, அதற்கு தீபமாக திகழ்பவருங்கிறார். அதாவது ஒரு முறை ஒரு சன்னியாசிகளினே ஒரு ஒரு கூட்டம் நடக்கிறது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகவேந்திர மடத்தின் மூல சன்னியாசிகள் ஒருவரான விபுதேந்திரர், ரகுநாத தீர்த்தர் இவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்க. அங்கே கலந்துக்கும் போது இவருடைய வாதை திறமையை பார்த்து வியந்து விபுதேந்திர தீர்த்தர் என்ன சொல்றார், நாங்கள்லாம் ஸ்ரீபாதங்கள், அதாவது சன்னியாசிகளே ஸ்ரீபாதங்கள் என்று அழைப்பது வழக்கம், நாங்கள்லாம் ஸ்ரீபாதங்கள், நீங்கள் ஸ்ரீபாத ராஜர் அப்படின்னு சொல்லி இவருக்கு பட்டம் கொடுக்கிறார். அதனால தான் இவருடைய உண்மையான பெயர் வந்து லட்சுமி நாராயண தீர்த்தர் தான். இவருடைய பட்டப்பெயர் வந்து லட்சுமி நாராயண தீர்த்தர் தான். அவர் வந்து என்ன பண்றார், விபுதேந்திர தீர்த்தர் இவருக்கு வந்து ஸ்ரீபாதராஜர் அப்படிங்கிற பட்டத்தை அளிக்கிறார். அதனால தான் அன்னிலேருந்து இவர் ஸ்ரீபாதராஜராக அழைக்கிறார். அதனால தான் சந்நியாச குல தீபா அப்படின்னு பாடுறார்.
சகல சத்யாஸ்தாப சுக்ஞான தீபா, சகல விதமான சத்தியங்களையும் ஸ்தாபிக்கக்கூடிய ஒரு வாதிட்டு ஸ்தாபிக்கக்கூடிய நல்ல கானத்தை உடைய அதற்கான தீபத்தை போன்று விளங்கும் ஸ்ரீபாதராஜரே. பிரகட பாவன ரூப, பிரத்யக்ஷமான நல்ல புண்ணியமான புனிதமான ஒரு ரூபத்தை கொண்டிருப்பவரே. அரிகுஜன மதலோப நிகட வர்ஜித பாப கீர்த்தி பிரதாப, அதாவது குஜன மதலோப, தீவர்களால் கடைபிடிக்கப்படுகின்ற மதங்கள் இருக்கும் தோஷங்கள் இருக்கிறது இல்லையா, அதற்கு எதிரியாக விளங்குபவனே. வை அரிநக எதிரின்னு அர்த்தம். குஜன தீயவர்கள், அவர்களால் ஃபாலோ பண்றது இல்லையா, அவர்களால் கடைபிடிக்கப்படுகின்ற மதத்தில் இருக்கிற தோஷங்கள் இருக்கு இல்லையா, அதற்கு நீ எதிரியானவனே. நிக்கட வர்ஜித பாப, அதாவது நம்ம அருமையிலே வருகின்ற இந்த பாபங்களை எல்லாம் நீக்கக்கூடியவனே. கீர்த்தி பிரதாப, நன்றாக புகழை பெற்றிருக்கின்ற என்னுடைய ஸ்ரீபாதராஜனே அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். அடுத்தது அடுத்த சரணத்துக்கு போவோம். ஹரிபதாம்புஜ பிருங்க, அதாவது இந்த ஹரி இருக்கிறாங்க இல்லையா, அவனுடைய பாதம் கமலங்கள் என்கிற தாமரை இருக்கு இல்லையா, அதையே சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ஒரு தேனியை போன்றவனே ஹரிபிரதாம்புஜ பிருங்க. பரமதாகி விஹங்க, மற்ற மதங்கள் என்னும் பரமத அப்படி பிடிக்கணும். பரமதாக பரமதாகி விதங்க, மற்ற மதங்கள் என்னும் பாம்புகளுக்கு கருடனை போல திகழ்பவனே. விஹங்கானாக்கா கருடன், கருடனை போல திகழ்பவனே. பரம சுகுணாந்தரங்கா, அருமையான குணங்களை உள்ளடக்கியவனே. பவதுரித பங்கா, இந்த பவ துக்கங்கள் இருக்கிறது இல்லையா, அந்த உலகத்திலே நாம் பட்டுக்கொண்ட துக்கங்கள்லாம் இருக்கிறது இல்லையா, பாவங்கள் இருக்கிறது இல்லையா, அதை பங்கம் செய்பவனே, அதை தீர்ந்து போகும்படும் செய்பவனே. சரண கீர்த்தி தரங்கா, உன்னை யாரெல்லாம் சரண அடைகிறார்களோ அவர்களுக்கு அருள்பவனே. சத்ரு திமிர பதங்கா, திமிர சத்ரு திமிர பதங்கா, திமிரனாக்கா இருட்டுன்னு அர்த்தம், பதங்கன்னா சூரியன் அர்த்தம். எதிரிகள் என்னும் இருட்டுக்கு சூரியனாக திகழ்பவனே அப்படின்றார். சூரியன் வந்தால் என்ன ஆகும்? இருட்டு விலகிவிடும். அதுபோல் இவர் வந்தால் எதிரிகள் விலகி விடுவார்கள். அதை சொல்றாரு. சரணோ, உனக்கு நான் சரணடைகிறேன். யாருக்கு சரணடைகிறேன்? சுபசரி சரிதாங்க ஷட்சாஸ்திர சங்கா,
அதாவது ஷட் சாஸ்திர சங்கம், அதாவது ஆறு விதமான சாஸ்திரங்கள், நியாயா, வைசேஷிகா, சாங்கியா, யோகா, மிமாம்சா, வேதாந்தா இது போன்ற ஆறு சாஸ்திரங்களையும் கற்றுக் கொடுத்திருக்கிற என்னுடைய ஸ்ரீபாதராஜரே சரணு, உங்களுக்கு நான் சரணடைகிறேன் அப்படின்னு சொல்றார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாடலுடைய கடைசி சரணத்துக்கு வருவோம். இதில் வந்து அந்த ஸ்ரீ வியாசராஜர் இருக்கிறார் இல்லையா, அவர் அவருடைய அங்கிதமான ஸ்ரீ கிருஷ்ணா, கிருஷ்ணாங்கிறது அவருடைய அங்கிதம், அதை கொண்டு வருகிறார். ஸ்ரீகிருஷ்ண திவ்ய பதாம்ப பாதாம்ஜ சிந்தாலோலா அப்படின்றாரு. அந்த ஸ்ரீகிருஷ்ணன் இருக்கிறான் இல்லையா, அவனுடைய திவ்ய பாதங்களையே எப்பொழுதுமே மனதிலே சிந்தித்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீபாதராஜரே ஹேம வர்ண முனி யதிய கு சுகுமாரா. பாடும்போது சத்தியவான என்னமோ பாடியிருக்காங்க, அது தப்பு. அது இங்கே வந்து எத்தியன்னு வரணும், அந்த இடத்துல ஏதோ லிரிக் மிஸ்டேக் ஆயிருக்கு. ஹேம வர்ண முனி யதிய சுகுமாரா, ஹேம வர்ணன்னா தங்க வர்ணத்தில் அர்த்தம் தான். ஸ்வர்ணவர்ண தீர்த்தர், அவர் தான் இவருடைய குரு. ஸ்வர்ணவர்ண தீர்த்தரின் கைகளால் சந்நியாசம் பெற்றவரே குரு திலக, இந்த குரு பரம்பரையிலேயே ஒரு திலகமாக திகழ்கின்றரே ஸ்ரீபாதராயா. அமிதோத்தார சரணஜன சுரதேனு பக்த மந்தாரா அப்படின்றாரு. மிதம் அப்படின்னாக்கா ஒரு கண்ட்ரோல்டாக கொஞ்சமாக மிதம் அப்படின்னுங்கிறது. அமித அப்படின்னாக்கா எந்த விதமான ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் பிளண்டியா. அமிதோத்தாரா எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாமல் பூரணமாக அருள் புரியக்கூடிய என்னுடைய, அது அமிதோத்தாரான்னு சொல்றாரு. மித மித உத்தாரானாக்கா கண்ட்ரோல்டு, கொஞ்சமாக கொடுப்பது. அமிதம்னா அது எந்த விதமான இதுவும் இல்லாமல் கொடுப்பது, அளவில்லாமல் கொடுப்பது அப்படின்னு சொல்லலாம். சரணஜன சுரதேனு, உங்களை யாரெல்லாம் சரணடைகிறார்களோ அந்த ஜனங்களுக்கு அந்த அசுர அந்த தேவர்களிடத்தில் இருக்கிறது இல்லையா, அது இந்த காமதேனு போன்ற பக்தர்களுக்கு அருள்புரிகின்ற என்னுடைய ஸ்ரீபாதராஜரே அப்படின்னு சொல்லி இந்த பாடலை முடிக்கிறார். நாமும் இந்த ஸ்ரீபாதராஜருடைய ஆராதனை என்று இந்த பாடலை பாடி ஸ்ரீபாதராஜருடைய அருளை பெறுவோமாக என்று கூறி என்னுடைய இந்த எபிசோடை இத்துடன் முடிக்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஹனுமந்தாய நமः.